போராட்டங்கள் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, தொடர்ச்சியாக போராடி கொண்டு தான் இருக்கேன். அப்போ அன்னைக்கு நான் வந்தேன். திருப்பி அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி திருப்பி நான் வரேன். இப்போ நமக்கு ஒரு வழி இருக்குது. நான் வந்து தம்பிட்ட அன்னைக்கு எண்ணூரில் எண்ணெய் கொட்டின போது தான் அந்த அதில் ஒரு தேதியை குறி நம்ம வந்து போராடலான்னு சொல்லிட்டு போனேன்.
மைக்கு பேச
அதுக்கெல்லாம் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துச்சு, அங்கே ஓடிட்டேன். அங்கே மக்களோட நின்று அவங்களுக்கு உதவுறதுன்னு போயிட்டேன். அப்புறம் திருப்பி அங்கே இருக்கும்போது தான் இந்த அமோனியா கசிவு தெரிஞ்சு அப்புறம் திருப்பி இங்கே வந்து போராட்டத்தில் அன்னைக்கு இருந்தேன். இந்த அம்மா இவங்கெல்லாம் இருந்தாங்க, இங்கே நம் அம்மாலாம் இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், சுழற்சி முறையில் போராடுங்க, ஒரே இதில் இருக்கணும், வெவ்வேறு கிராமங்கள்லேருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இப்போ வந்து இப்போ நீங்கள் போராடுறீங்க, இந்த ஊர் மக்கள்னு ஒன்று இருக்கும். இப்போ நாம் போராடணும். நான் வந்து ஒரு தேதியை குறித்து பெரிய அளவுக்கு ஒரு கூட்டத்தை திரட்டி நான் போராடும் போது நீங்கள் எனக்கு கூட நின்று ஆதரவாக நிற்கணும்.
பாருங்க சார், பாரு
நீங்கள் சண்டை போட்டு அதை கருத்தில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
பாரு.
ஒரு தடவை நான் சண்டை போடுறேன், ஏ
ஆ போடலாம் போடலாம்,
அதுக்கு வந்து பதில் சொல்லாமல் தப்பிக்க முடியாது யாரும்.
முடியாது.
அதனால இந்த வாரத்தில் பொங்கல் முடிஞ்சு ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு நான் போராடும் போது நீங்கள் எனக்கு ஆதரவா, எனக்கு துணையாக மட்டும் இருங்க, பார்த்துக்கொள்வோம்.
ஆ ஆதரவா அவ்வளோதான். இருப்போம் இருப்போம்.
நமக்கு ஒரே வழிதான் இருக்கு.
ஆமாம்
இந்த ரசாயன உர ஆலை மட்டும் இல்லை, மொத்தத்தையும் மூடிடுறோம். இந்த கடற்கரை ஓரத்துல எந்த நச்சு ஆலையும் இருக்கக்கூடாது, மூடிடுறோம்.
ஆமாம், இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது,
போராடுறோம், இல்லைன்னா வர்றோம், நம்ம வந்து மூடுறோம். எவன் தடுக்கிறான்னு பார்க்குறோம்.
நம்மள முடியல. ஆ மூடலாம் மூடலாம்.
மீறி எவனாவது தடுக்க வந்தா அவனை போடுறோம்.
ஆ போடலாம் போடலாம்.
நமக்கு இது ஒன்றும் புதுசு புதுசு ஒன்றும் கிடையாது, இது ஒன்றும் இல்லை.
ஆ
நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க. போயிட்டு நான் காலையிலேருந்து எல்லாருக்கும் நிவாரண பொருள் கொடுத்து இந்த மருத்துவமனை இருக்குங்க.
ஆ
உங்களுக்கு பொருள்களை அரிசி பருப்பு பொங்கல் வேண்டி எடுத்து இந்த வண்டியில வச்சிருக்கேன்.
ஆ ஆ
நீங்க போகும்போது தம்பிகள் கொடுப்பாங்க, வரிசையா நின்று வாங்கிட்டு போயிருங்க.
ஆ சரி சரி, திருப்பி வருவேன்.
அப்ப திருப்பி வருவேன். நீங்க எல்லாம் விட்டு போனாலும் நான் போராடுவேன்.
போ, நாங்கள் போக மாட்டோம் போக மாட்டோம்.
ஏன்னா இந்த பிரச்சனை உங்க பிரச்சனை இல்லை, என் பிரச்சனை, நம்ம நாட்டு பிரச்சனை, மக்கள் பிரச்சனை.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆமா, அதனால
போக மாட்டோம்,
இந்த ஒரு இடம் தான் இருக்கு நமக்கு. இதை விட்டுட்டா நம்ம பிள்ளைகள் வாழ முடியாது, நமக்கு எதுவும் இல்லை.
முடியாது.
நெருக்கி நெருக்கி எல்லாத்தையும் முடிச்சு முடிச்சு நம்மளை இங்க இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி விட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி இங்க இருக்க முடியலைன்னா வேற இடத்துக்கு போங்க, வீடு தரேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்லுவோம்.
இதுதான் சொல்லுவாங்க.
பத்து நாள் கழிச்சு பத்தாவது நாள்ல வந்து மாவட்ட ஆட்சியர் பார்க்கிறாருன்னா அப்ப மக்களின் உணர்வுக்கு அவனுடைய போராட்டத்திற்கு என்ன மதிப்பு இருக்குன்னு மட்டும் நீங்க பார்க்கணும்.
இல்லை.
இதையே முதல் நாள் உண்ணாவிரதம் உட்கார்ந்து போராடும் போது என்னப்பா பிரச்சனை என்னன்னு கேட்டிருந்தா இவ்வளவு சிக்கல் கிடையாது.
ஆமாம்
நமக்கு அவ்வளவுதான் மதிப்பு.
ஆமாம்
அப்ப அது நீங்க நம்பிக்கையோட மட்டும் இருங்க, நான் உங்க பிள்ளை உங்க கூடவே இருப்பேன்.
ஆமாம்
நீங்க எந்திரிச்சு நிக்கிறீங்க, நடந்து போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிழல் விழுகும்ல, அது நான் தான் உங்க பின்னாடியே வருவேன், உங்க பின்னாடியே வந்துட்டே இருப்பேன்.
ஆமாம் ஆமாம். வந்துட்டே இரு.
ஆமா,
எப்பவுமே எங்கள் கூடயே வா.
தைரியமா இருங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
ஆமாம்
நான் போராடும் போது பெருசா போஸ்ட் ஓட்டுறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க.
ஆமாம்.
ஆமா,
என்னென்ன கூப்பிட்ற இது என்னென்னு கூப்பிட சொல்கிற போராடும் போது?
இந்த இந்த ஆலையை மூட சொல்லி போராடுவேன்.
ஆ
அந்த எண்ணெயை கடல்ல ஓட்டினா பாருங்க, அந்த ஆலையும் மூடுறாருன்னு சொல்லுவேன்.
ஆ நீ சொல்லு.
இதுல நம்ம உயிர் வாழ முடியல.
ஆமாம்
அதை உயிர் வாழ்றதுக்கான உணவை த அப்ப சொல்றாரு பாருங்க அவரு, நான் கடலுக்கு போனா தானே இப்ப காசு கொண்டு வர முடியும்.
ஆமாம். சாப்பாடு.
அப்ப அவன் வந்து எண்ணெயை கொட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான்.
ஆமாம்.
இப்ப நம்ம என்ன பண்றது?
போய்தான்ப்பா. நம்ம இங்கே கொண்டு கடந்து சாவணும்.
அதனால கொஞ்சம் பொறுங்க, இந்த ரெண்டு வருஷம்தான்
எல்லாத்தையும் கொட்டி கடலுக்கு அழிச்சு விட்டுறாங்க.
ஆ
மயன் வந்து ஒரு ஆட்டம் வச்சிருக்கேன், அதை பார்த்து அதை பாருங்க.
ஆமாம்.
ஆமா, போகும்போது பொறுமையா வரிசையில நின்று தம்பிகள் தருவாங்க, அந்த பொருளை வாங்கிட்டு போங்க.
சரி. ஆ வாங்கி பொங்கல் வச்ச.
திருப்பி வரேன்
ஆ பொங்கல் முடிஞ்ச உடனே வந்து
வருவேன்.
பொங்கல் முடிஞ்ச உடனே வா.
அன்னைக்கே எல்லாம் கொல்ல பேச்சு பேசிட்டு போயிட்டேன். அப்புறம் அதே தான் திருப்பி. ம்
ஏன் என்னன்னு கத்துற?
இல்லை இல்லை, இது தொடக்கத்துல நமக்கு வந்து பிஸ்கட்டு தயார், சாக்லேட்டு தயாரிக்கிறோம் தான், சாக்லேட் தயாரிக்கணும்னு சொல்லி தான் அவங்க இந்த ஆலையை தொடங்கியிருக்காங்க. நம்ம போய் ஒவ்வொரு நாளும் அந்த தொழிற்சாலையை ஃபேக்ட்ரி எட்டி எட்டி பார்க்க முடியாது, அது என்ன நடக்குதுன்ட்டு. அவங்க அப்படியே வந்து ரசாயன உரம் தயாரிக்கிற தொழிற்சாலையாக மாற்றிட்டாங்க. அதுக்கு அமோனியா இல்லாமல் தயாரிக்க முடியாது. அது என்ன நடந்திருக்குன்னா, அந்த கப்பல் மூணு கிலோமீட்டருக்கு அங்கேருந்து குழா, அந்த குழாயிலிருந்து கப்பலில் வெளிநாட்டிலிருந்து கப்பலில் அமோனியா வந்து இதில் உள்ள குழாய் வழியாக கொண்டாந்து அந்த டேங்க்ல ஏற்றுறான். அது என்னன்னா, அது அந்த குழாய் வந்து தரமா இல்லை. நம்ம சைக்கிள் மோட்டர் பைக்கு பஞ்சர் ஓட்டின மாதிரி டியூப்பை ஒட்டி ஒட்டி பேட்ச் பேட்சாக ஒட்டி வச்சிருக்கான். நான் போய் பார்த்தேன், அட பாவியலா என்னடா அப்படின்ட்டு. அதில் ஒரு தம்பிகள் சொன்னாங்க, அன்னைக்கு நல்ல வாய்ப்பாக நமக்கு தண்ணி கிடந்துட்டதுனாலன்னு தண்ணிக்குள்ளேயே இது கசிஞ்சிட்டதுனால கொஞ்சம் வீரியம் குறைஞ்சிட்டு. ஒருவேளை இப்படி இந்த இந்த தண்ணியை நான் போகும்போது வத்தி இருந்துச்சு, அந்த மாதிரி வத்தி இருந்து டியூப் வெடிச்சு கசிஞ்சிருந்தேன்னா பெரிய சேதம் நமக்கு வந்திருக்கும். அப்போ அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டன்னா அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டன் அந்த கொள்ளளவு அது. இப்போ நாலாயிரம் டன் அதில் இருக்குது அம்மோனியா கசிவு. இப்போ அது ரெண்டாயிரம் தான் லீக் ஆயிருக்கு. நாலாயிரம் மொத்தமாக இருந்தால் மொத்த சென்னையும் முடிஞ்சிருக்கும். நம்ம மட்டும் இல்லை, எல்லாரும் கண்ணை மூட வேண்டியதுதான்.
அவ்வளோதான், சென்னை காலியாயிருக்கும்.
அப்புறம் போராடவே ஆள் இருந்திருக்காது.
போராடு, அவன் காலியே கட் பண்ணி அறுத்துருந்துருக்கு பாருப்பா. காலியே கட் பண்ணி அறுத்துருந்துருப்பான்.
அதான் அதான் அதான்.
இவங்க சேர்த்தானா கண்ணு மூடி
அதனால இது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, போராடி வெல்லணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் வந்து குறை கேட்கிறாள் இல்லை, தீக்கிறாள்.
அது போட போல போடுவேன். ஆமா,
கோஷம் போடுறது வேஷம் போடுறது இல்லை, ஒரே போடுதான், மூடிட்டு போயிடுவோம் பேசாம.
ஒரே போடு.
நீங்க நீங்க சும்மா இவங்க வந்து அக்கறை இருந்தா அவர் கேட்கிறாருல, இவ்வளவு நடந்திருக்குது, எம்ஜிஆர் தான் வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே வந்தாரு, முதலமைச்சர் வந்து பார்க்கலையேன்றாரு. யாரை வந்து பார்த்தாங்க? தூத்துக்குடியில வெள்ளச்சேத்துக்கு வந்து பார்த்தாங்களா? பிரதமர் வர்றாரு, அந்த திருச்சி ஏர்போர்ட் விரிவாக்கத்தை திறந்து வைக்க வர்றாரு. நம்ம இவ்வளவு பேர் வெள்ளத்துல செத்து, தூத்துக்குடியில மட்டும் குறைஞ்சது அறுபது எழுபது பேர் செத்தே போயிட்டாங்க, வெள்ளத்துல போயிட்டாங்க, உடலே எடுக்க முடியல.
அதான்
அதை வந்து ஒருத்தர் கூட கேட்கலையே,
சரி.
ஒருத்தர் கூட கேட்கல. நான் போய் ஒரு ஊரா போய் மக்களுக்கு இந்த பொருட்களை கொடுத்து உதவுனேன். அவனை காட்டிடாத, செய்தியா போட்டுறாத, அவனுக்கிட்ட மைக்கை நீட்டிடாதேன்னு சொல்றானே ஒழிய, அதுக்கு பயப்படுறானே ஒழிய நான் நினைச்சுக்கிட்டேன், அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்டா டேய், அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும். அதனால தைரியமா இருக்க, நம்பிக்கையோடு இருங்க. இதெல்லாம் நம்மளை மீறி ஒன்றும் நடக்க போறதில்ல. நடந்துருச்சு, நம்ம முன்னோர்கள் ஏமாந்து விட்டுட்டாங்க. இந்த ஆலைகளை நிறுவ விட்டுருக்க கூடாது, விட்டுட்டோம்.
ஆ, அதை சொல்லையா.
இனி நமக்கு இருக்கிறது மூன்றது தான். அது இனி நம்ம போராடி தான் அதை மூட முடியும். அதனால நீங்க நம்பிக்கையோடு இருங்க, நான் உங்க பிள்ளை உங்க கூட இருப்பேன்.
சரி சரி.
ஆமா, இந்தியா ஒரு நாள் அந்த இந்த அமோனியா ஆலை மட்டும் இல்லை, இந்த ஒரு ஆலை மட்டும் இல்லை, மொத்தமா மூடும்.
மூடிடு.
அனல் மின்சாரத்தையும் மூடும்.
ஐயோ,
அந்த உலர் சாம்பலை கொட்டி கொட்டி அவன் வந்து அந்த போகும்போது சாப்பிடுற சாப்பாடு சாம்பல் விழுகுது, புடவையை தாய் போட்டா அது சாம்பலா வருது, கருப்பு புடவை போட்டா வெள்ளையா வருது, மஞ்சள் புடவை போட்டா வெள்ளையா வருது. என் காரு கருப்பு காரு போயிட்டு இருக்கு, திரும்பி வரும்போது வெள்ளை காரா எங்கடா என் காரு அப்படின்னு, அந்த கார் தாங்க இதுன்றான். ஏய் அப்பா, மின்சாரம் தயாரிக்கிறது அனல் அனல் மின்சாரத்துல இந்த நிலக்கரியில தான் தயாரிக்கணுங்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. சூரிய ஒளியில தயாரிக்க முடியும், காற்றலையில தயாரிக்க முடியும், இந்த கடல் அலையில தயாரிக்க முடியும். அது இருக்கும்போது எதுக்கு இதை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க? எல்லாத்தையும் உங்க மயம் வர்றேன் மாத்துறேன்.
மாத்துங்க மாத்துங்க.
ஒண்ணு முடியலையா பச்சை மட்டையை வச்சு சாத்துறேன் பூரா போய் ஆட்டி பிரசாந்த் இருங்க, தைரியமா.
அவரு.
எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க. நாம் தமிழரால வரோம் நீங்க நகருங்க, நாம் தமிழரால வரோம் நீங்க நகருங்க. வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். ஐயா வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். ஐயா வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.